பாடலை கேட்ட பொழுது எனக்குள்ள ஒரு கேள்வி, ரொம்ப அழகா இங்கிலீஷ்ல நான் கேட்டேன். அப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, யார் எழுதியிருப்பாங்க? ரொம்ப அழகா இருக்குதே, யார்?
யாரோ ஒரு இங்கிலீஷ்காரர் எழுதியிருப்பாரு.
யாரோ துரை எழுதியிருப்பாரோ?
ஆமா, தோர
ஆமா, ஹல்லேலூயா. ஆனால் ஆராய்ச்சி செய்து பார்த்தபோது ஆச்சரியம் காத்திருந்தது. நமது தேசத்திலே, ஹல்லேலூயா, ஒரு கிராமத்துல எழுதப்பட்ட பாடல் தான் இந்த பாடல்.
அஸ்ஸாம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல நமக்கு பாடுறதுக்கு? எத்தனை பேர் இந்த பாட்டு பாடுறதுக்கு சந்தோஷமா இருக்குது?
ஆமென்.
சந்தோஷமா இருக்கிறவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லுங்களேன். ஆனா இந்த பாடல் எழுதப்படுவதற்கு முன்னாடி ஹல்லேலூயா நான்கு உயிர்களை கொடுத்து தான் இந்த வார்த்தை வெளியே வந்திருக்கிறது.
சந்தோஷமா இருக்கு.
அது தெரியுமா உங்களுக்கு?
ஆமென்.
ஹல்லேலூயா. சாதாரண வரிகள் அல்ல இது. ஹல்லேலூயா, ஜீவனுள்ள வரிகள். எப்படிமா இந்த பாடல் வெளியே வந்துச்சு?
ஆமாம், நார்த் ஈஸ்ட் கண்ட்ரீஸ் இருக்கு இல்லையா, நம்மளுடைய ஸ்டேட்ஸ், மணிப்பூர், மேகாலயா, நாகாலாந்து, அந்த மாதிரி மேகாலயா அந்த ஸ்டேட்ல ஒரு மனுஷன் இருந்தார். அவர் பேர் நான்சென். அது அந்த வார்த்தை நம்ம சரியா ப்ரொனவுன்ஸ் பண்ணல, நான்செங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன். தேவ ஊழியர்கள், மிஷினரிமார்கள் அவருடைய கிராமத்தை சென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர்களுக்கு சொன்ன பொழுது அவரும் அவருடைய மனைவியும் ரெண்டு பாய்ஸ், அவங்களுக்கு நான்கு பேரும் இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டது அந்த கிராமத்தில் இருக்கிற தலைவனுக்கு பிடிக்கல.
ம்
அந்த கிராம தலைவன் அவர்களை கூப்பிட்டு வச்சு, நமக்கென்று தெய்வங்கள் உண்டு, இந்த புது தெய்வத்தை நீ வழிபடக்கூடாது, நீ இந்த தெய்வத்தை மறுதளிச்சுட்டு நீ ஏற்கனவே நீ கும்பிட்டு இருந்த தெய்வத்துக்கு நீ போகணும் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறார்.
ம்
மிரட்டும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னாரு, நீ இயேசுவை நீ மறுதளிக்கலைன்னா உன் உன் மனைவிய உன் கண்ணு முன்னாடியே துடிக்க துடிக்க நான் சாகடிப்பேன்.
உன் பிள்ளைகளையும் நான் கொன்று விடுவேன்.
அவர் அந்த கொடுமையான அந்த மோமெண்ட்ல தன்னாலேயே தன்னை அறியாமல் பாடினது தான் இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே
போக துணிந்தேன் இயேசுவின் பின்னே போக துணிந்தேன்,
இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், பின்னோக்கி நான், பின்னோக்கி நான்.
பின்னோக்கி நான் பின். முதல் அம்பு தன் பிள்ளைகள் மேல விழுந்தது, அவர்கள் மரித்து விழுந்தார்கள். இப்போ ரெண்டாவது முறை கேட்கிறாரு, இப்போ உன் மனைவி இருக்கிறா, இன்னும் ஒரு வாய்ப்பு உனக்கு தரேன். திரும்பவும் ஹல்லேலூயா. அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சிலுவை என் முன்னே, உலகம் என் பின்னே.
உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே, உலகம் என் பின்னே,
ரேபதா. ஓ எஸ், உலகம் என் பின்னே, என் முன்னே உலகம் என் பின், பின்னோக்கே நான்.
சிலுவை என் முன்னே, உலகம் என் பின்னே, பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான்.
சொல்லுங்க, பின்னோக்கே நான். என் அன்பு ஜனமே, பிள்ளைகள் மரித்து கண்ணெதிர்க்க விழுந்திருக்கிறார்கள். தன் மனைவி மரித்தவளாயிருக்கிறார். ஹல்லேலூயா.
மூன்றாவது, அவரையும் துடிக்க துடிக்க சாகடிச்சாங்க. The whole family was dead.
ஆமா,
எதற்காக தெரியுமா? இயேசுவை பின்பற்றணும் அப்படின்னு அவர்கள் எடுத்த துணிச்சலான முடிவு நிமித்தமாய்.
முடிவு நிமித்தம்.
ஆமென். என்ன தெரியுமா ஆச்சு?
ஹல்லேலூயா.
இந்த கிராம தலைவன் வீட்டுக்கு போனாரு, தூக்கமே வரல மனுஷனுக்கு.
யாரோ ஒருவருக்காக, தெய்வத்திற்காக தன் உயிரையே கொடுக்க இவர்கள் துணிந்து விட்டார்கள்னா அப்போ என்ன காரணம் அதற்கு இருக்கும், என்ன அன்பு அவர்கள் அவர்கள் மேலே வைத்திருப்பார்கள் என்று அந்த இரவெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருந்தார்.
ஒரு தெய்வத்திற்காக.
நடந்தது என்ன தெரியுமா? கர்த்தர் அவரை சந்தித்தார். அன்று இரவே, அன்று இரவே என் அன்பு தேவஜனமே, அன்று இரவே, அன்று இரவே அந்த தலைவன் ரட்சிக்கப்பட்டான்.
ஆமென்.
அவன் மூலமாக அந்த கிராமம் முழுவதும் ரட்சிப்பை அடைந்தது.
ஆமென்.
அல்லேலூயா.
இன்றைக்கும் நீங்க நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா நிறைய கிறிஸ்டியன் ஸ்டேட்ஸ் இருப்பாங்க. அங்கே போனீங்கனாலே உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு சந்தோஷம். நாங்கள் எங்களுடைய பாடல் எல்லாமே நீர்தானையா ஷூட் பண்ணது மேகாலயாவில். மூன்று ஸ்டேட்ஸையும் நாங்கள் கவர் பண்ணோம். அசாம், மேகாலயா அண்ட் வெஸ்ட் பெங்கால்னுடைய பார்டர் வரைக்கும் போயிட்டு வந்தோம். அந்த ஸ்டேட்குள்ளே போனாலே ஏதோ ஒரு ப்ரெசன்ஸ் அந்த இடத்துல இருக்கிறத நாங்கள் உணர்ந்து கொண்டோம். There is so much joy.
ஒரு அமைதி அந்த இடத்துல இருந்துச்சு, ஒரு சந்தோஷம் அங்கே இருந்துச்சு. நார்த் இந்தியா பல டிராவல் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஆனால் அந்த இடத்துல ஒரு சந்தோஷம் இருந்தது. நாங்கள் என்ன எங்களால் மறக்கவே முடியாது அந்த அனுபவங்களை.
மறக்கவே முடியாது.
காரணம் என்ன தெரியுமா? ஒரு தேவ மனிதன் அங்கே உயிர் நீட்டு இருக்கிறான்.
ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. அந்த விதை, அந்த விதை, அந்த விதை சிலுவைக்காக தன்னையே கொடுத்த அந்த விதை.
ஹல்லேலூயா. கொடுத்த அந்த விதை.
இயேசு உங்களை மரிக்க சொல்லலையா, அந்த சிலுவையை முன்வைத்து உன்னை வாழன்னு சொல்றார். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
நீ மரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ வாழணும். அவரை முன்வைத்து நீ வாழணும். ஹல்லேலூயா. இதுதான் கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென். அந்த சிலுவைக்காக ஒரு வாழ்க்கை, சிலுவைக்காக ஒரு துணிச்சலான ஒரு முடிவு.
ஆமா, முடிவு.
நான் நாங்க சொல்ற ஒரு இதை துணி போக துணிந்தேன் அவர் எழுதியிருக்கார் பார்த்தீங்களா? I have decided அப்படின்னு வேணா இங்கிலீஷ்ல இருக்கலாம், பட் தமிழ்ல வந்து துணிந்தேன். இன்றைக்கு இயேசுவின் சிலுவை பின்பாக செல்லுவதற்கு நமக்கு துணிச்சல் வேணும். ஆமென். ஒரு வைராக்கியம் வேணும். ஹல்லேலூயா. அதனால ஆண்டவர் சொல்றாரு, ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னை தானே வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்.
ஆமென், ஆமென். தன் சிலுவையை எடுத்து. ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சிலுவை குறித்ததான தியானங்கள் கெட்டு போகிறவர்களுக்கு அது பைத்தியமாயிருக்கிறது.
ஆனால்
ஆனால் ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனத்திற்கோ அது தேவ பெலன்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அது மரணத்தை சந்திக்க நேர்ந்தாலும் அது பலனுள்ளதாய் இருக்கிறது.
Hallelujah. Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
வாழ்ந்தாலும் அவருக்காக, மரித்தாலும் அவருக்காக.
Amen.
Hallelujah.
Hallelujah.
ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.